Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Thalaivar one seventy three பற்றி நிறைய நம்ம பேசிட்டோம். லேட்டஸ்ட் தகவல் என்னங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். படத்துக்கு யார் இயக்குனர் என்பது உள்பட. இந்த படம் வந்து Rajkamal films and Red Giant அவங்க தயாரிப்பில் உருவாகும் அப்படின்னு இது வரைக்கும் பேசப்பட்டு வந்தது. Superstar Rajinikanth கூட வந்து அதை தெரிவிச்சிருந்தார். ஆனால் இடையில் ஏற்பட்ட சில மாறுதல்கள் காரணமாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கான படம் வந்து தள்ளி போகுது, அடுத்த படமாக இருக்கலாம். அதாவது எழுபது நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்துக்கு பிறகு நூற்றி எழுபத்தி நான்காவது படமாக அந்த படம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நூற்றி எழுபத்தி மூணு படத்தை இயக்குவது யார் அப்படின்னா அது வந்து Sundar C அப்படின்றதான் இப்போ வரைக்கும் இருக்கிற தகவல். கதை தயாராக இருக்குது. இப்போ அதுக்கான ஸ்கிரிப்ட் வந்து அந்த ஒர்க்கில் வந்து Sundar C உட்கார போகிறார் அப்படிங்கிறது ஒரு தகவல். இடையில வந்து அவர் விஷால் வச்சு ஒரு படம் பண்ணுறதா செய்தி இருக்குது. Sundar சியை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு இந்த இப்போ விஷால் மாதிரியான நடிகர்கள்லாம் வச்சு படம் பண்ணுறதுன்றது அவருக்கு ஒரு பெரிய வேலையே இல்லை. அவர் வந்து மணிவண்ணன் சார் மாதிரி தான் அவரும் ஸ்பாட்டுக்கு போயிட்டு கட கட கடன்னு வந்து அவர் ஒரு ஒரு மணி ஒரு மாசத்துல வந்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டு வந்துட வரக்கூடிய அளவுக்கு ஒரு பக்கா பிளானோட போகிற ஆள் அவர். அதனால் அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னு வரும்போது மற்ற ப்ராஜெக்டை அவர் தள்ளி வைக்கலாம் அல்லது சீக்கிரமாக முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நூற்றி எழுபத்தி மூணுக்கு Sundar C. ஸோ எல்லாரும் பயந்த மாதிரியான இயக்குநர்கள் யாரும் இல்லை. அதற்கு அடுத்த படம் Kamal Haasan தயாரிப்பில் வர்ற படம். அதில் கமல் நடிப்பாரா இல்லையான்றது வேற, அதுக்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி ஆகணும், அது அமையுதா இல்லையான்றது பார்த்துக்கலாம். இயக்குனர் யார், அதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ திரும்ப எல்லாரும் கேட்குற கேள்வி. அந்த படத்துக்கு நிச்சயமாக Lokesh Kanagaraj இயக்குனர் இல்லை அப்படிங்கிறதா வந்து இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் கிடைச்ச தகவல். ஏன்னா Superstar Rajinikanth அவர்கள் Lokesh Kanagaraj அப்படிங்கிற இந்த பெயரை தவிர்ப்பதற்காக அவர் அதை அதை தான் விரும்புகிறார் அப்படிங்கிறதா பலரும் சொல்கிற தகவல். காரணம், நீங்கள் நாம் திரும்ப நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், கூலி எப்படி என்ன மாதிரியான உணர்வை வந்து படம் பார்த்தவங்களுக்கு ஏற்படுச்சு, அது குறிப்பாக அண்மையில் தொலைக்காட்சியில் பார்த்த பிறகு அந்த படம் ஏற்படுத்திய கேள்விகள், இந்த படத்தில் இது எதெல்லாம் தவிர்த்து இருக்கணும், ஏன் இந்த மாதிரி வேணும்னே பண்ணால் அந்த இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பல அதிருப்திகளை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதைத்தான் நம்மளும் நம்ம பதிவில் வந்து வீடியோ பதிவில் வெளியிட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வேண்டாம் அப்படிங்கிறது யுனானிமஸாக எடுத்த முடிவாக தெரியுது. இதில் கமலுக்கு வேணும்னா கொஞ்சம் அவருக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கலாம். ஏன்னா நம்ம பையாச்சே, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது லோகேஷ் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அட்வான்டேஜ் கமல் அப்படின்னு கூட ஏதாவது வாய்ப்பு இருக்குது. என்னடா இவனும் இல்லைன்னா எப்படின்னு வேணா அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கலாம். ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அதில் தெளிவாக இருக்காரு. அவருடைய கதைகள் எதுவும் எனக்கு பிடிக்கல, அதில் திருப்தி இல்லைங்கிறத உறுதியாக சொல்லிட்டார். அப்போது வேறு இயக்குனர் வேறு கதைகள், அதைத்தான் பார்க்கணும் இல்லையா? ஸோ எழுபத்தி நான்காவது படம், நூற்றி எழுபத்தி நான்காவது படத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு வேறு இயக்குநர்களை வந்து தேடுறாங்க, வேறு இயக்குநர்கிட்ட கதை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருந்தது. இப்போ ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 இன்ப அதிர்ச்சி மாதிரி அந்த படத்தை வந்து நெல்சனை இயக்க சொல்லி கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நெல்சன் வந்து ஏற்கனவே ரஜினியோட குட் புக்ஸ்ல இடம் பிடித்தவர். அவர் வந்து பீஸ்ட்ன்ற ஒரு குப்பை படம் அவருக்கு அமைஞ்சு போச்சு. எப்பேற்பட்ட திறமையான இயக்குனராக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சனியை வந்து மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கெரியரையும் சேர்த்து சுருட்டி காலி பண்ணிட்டு போயிடாது. அப்படித்தான் வந்து ஓஹோன்னு பேசப்பட்ட நெல்சனை தலைக்குப்புற கவுக்க வச்சுதான் அந்த படம் பீஸ்டுங்கிற படம். அந்த தலைகுனிவிலிருந்து வந்து அவரை மீட்டெடுத்த பெருமை யாருக்கு சேரும்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு சேரும். ஏன்னா அதை பல இடங்கள்ல வந்து நானும் சொல்லியிருக்கேன், பல செய்தியாளர்கள் கூட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு நெருக்கடியே கொடுக்கக்கூடாது அவனுக்கு, இந்த மாதிரி ஒரு தோல்வி படத்தை கொடுத்துட்டியே என் படத்தை எப்படி பண்ண போறன்ற மாதிரி கேள்வியே அவன் முன்னாடி வைக்காம நல்ல ஃப்ரீ மைண்டா அவன் விரும்புற மாதிரி படத்தை பண்ண அனுமதிக்கணுங்கிறது தான் ரஜினி சார் நெல்சனுக்கு கொடுத்த சுதந்திரம். அதைத்தான் பல இடத்துல சொல்லியிருப்பாரு. அந்த ஜெயிலர் ஆடியோ வெளியீட்டு விழாவில் நெல்சனை வந்து ரஜினி வரவேற்ற விதம், அவருக்கு கொடுத்த அந்த ஹக் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொல்லும் நெல்சனுக்கும் ரஜினிக்கும் எந்த அளவுக்கு அந்த பாண்டிங், எந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்ட்டு. அதை வந்து அவர் வேறு எந்த இயக்குனருக்கும் அந்த மாதிரியான ஒரு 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 முக்கியத்துவத்தை கொடுத்ததா நான் பார்க்கல. அண்மை காலத்துல கொஞ்சம் ஞானவேலுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவத்தை அவர் கொடுத்திருந்தார் ரஜினி சார். ஏன்னா அது ஞானவேலோட அந்த ஞானத்திற்கு அவர் கொடுத்த மரியாதை. அந்த படத்தையே பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரஜினி படம் கிடையாது அது. ஆனா ரஜினிக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை மாத்திருப்பாரு ஞானவேல். அதனால கொடுத்த ஒரு முக்கியத்துவம் தான் அது. இப்போ இந்த நெல்சன் வந்து Jailer 2 வந்து பண்றார். ரஜினி வந்து ரொம்ப அரிதாத்தான் அடுத்தடுத்து அடுத்து இந்த மாதிரி படங்கள் தருவார். அது எஸ் வி முத்துராமன், அப்புறம் ராஜசேகர், பி வாசு, இந்த மாதிரி இயக்குநர்களுக்கு தான் அது அமைஞ்சது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நெல்சனுக்கு தான் அந்த முக்கியத்துவம் வந்து கிடைச்சிருக்கு. அவர் தான் வந்து ரஜினிக்கு அடுத்த படம், அது கூட சீக்குவல். அதுவும் இதுக்கும் வந்து அவர் பெரும்பாலும் ஒத்துக்க மாட்டார். சங்கருக்கு மட்டும்தான் ஒத்துக்கிட்டார் ரெண்டாம் பாகம் பண்ண. சங்கருக்கு பிறகு இங்க நெல்சனுக்கு ஒத்துக்கிறார். அந்த ரெண்டாம் பாகத்தை ஒத்துக்கிட்டதுக்கு காரணம், டூ பாயிண்ட் ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே முழுக்க முழுக்க சங்கர் தான். சங்கர் மேல இருந்த அந்த நம்பிக்கை, அவருக்கு இவருக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அதில் வந்து அவர் ஒத்துக்கிட்டார். இல்லைன்னா அவர் எப்பேற்பட்ட டைரக்டர்ஸ், பாஷா எப்பேற்பட்ட படம், பாஷாவுக்கு சீக்குவல் கேட்டு எத்தனை வருஷமா கேட்குறாங்க, ஒரு நாளை வந்து அவர் ஒத்துக்கவே இல்லை. ரஜினி வேண்டான்னா வேண்டாம், அது அந்த படம் அப்படியே இருக்கட்டும். அண்ணாமலை அண்ணாமலை சீக்குவல் முடியாது, படையப்பா முடியாது, வேண்டாம். இப்படித்தான் வந்து ரஜினி ஒவ்வொரு படத்தையும் வந்து அவர் முத பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படம் சந்திரமுகி சீக்குவல் நான் நடிக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம். இதுதான் அவருடைய மனப்போக்கு. அப்படிப்பட்டவர் தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டு சங்கருக்காக டூ பாயிண்ட் ஓ பண்ணாரு. அதே போல இங்க ஜெயிலர் படத்தின் போதே ஜெயிலர் டூக்கான ஸ்கோப் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அப்பவே நெல்சனை வந்து அவர் வந்து வேற படத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் தடுத்து வச்சுக்கிட்டார். ஸோ Jailer 2 உருவாகுது. இப்போ நெல்சனுடைய அப்ரோச்சுங்கிறது ரஜினிக்கு ரொம்ப இணக்கமா இருக்கு. அந்த நான் சொன்னல ரஜினியின் இயக்குனர்கள்னு சொல்லிட்டு director Rajasekar, S P Muthuraman, P Vasu மாதிரி இவருக்கு ரொம்ப இணக்கமாக ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா ரஜினியை ரொம்ப அவரை கையாளுற விதம் வந்து ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட கரடு முரடான இயக்குனர் கூட பணியாற்ற ரஜினி தயங்கினதில்லை. அவரை வந்து ஒரு மாதிரி நோகடிக்கிற மாதிரி காட்சி வைக்கிற டைரக்டர்ஸ் கூட கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். அதே போல தனிப்பட்ட முறையில் அந்த உரசல் வர்ற மாதிரியான இயக்குனர், இப்போ ஆர் சுந்தரராஜன் மாதிரியான இயக்குநர்கள் அவங்க கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். எங்கேயுமே யாரையுமே வேணான்னு அவர் சொன்னதே இல்லை. ஆனா அந்த ஒரு ஒரு வேவ்லென்த் ஒன்னா வரணும்ல, அப்படிப்பட்ட இயக்குனர் கூட தொடர்ந்து அடுத்து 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 அவர் படம் பண்ணுவார். அது போல நெல்சனுக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் அந்த மாதிரி அவருடைய மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. அதனால Jailer 2 வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ அதற்கு அடுத்த படம் நூத்தி எழுபத்தி நான்காவது படம். இடையில வந்து நெல்சன் வந்து சில கமிட்மெண்ட் இருக்கு அவருக்கு, வேற படங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பண்ணுவாரா இல்லையே தெரியாது. ஆனால் அந்த நூத்தி எழுபத்தி நான்காவது படத்தை நெல்சன் இயக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவரையே வந்து அதுக்கேற்ற மாதிரி கதை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நிஜமாவே வந்து இது ரசிகர்களுக்கு உண்மையிலே உவப்பான ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி தானே. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரஜினி ரசிகர்கள் வந்து அவங்க ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்த இயக்குனர்கள் அண்மை காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கார்த்திக் சுப்புராஜ், அவரை வந்து அவங்க ரொம்ப மதிக்கிறாங்க இப்போ வரைக்கும். ஏன்னா நாங்கள் காலம் பூரா கொண்டாடுறதுக்கு ஒரு படம் கொடுத்துட்றா தம்பி, நீ வந்து நீ என்னுடைய இனமடான்னு சொல்கிறாங்களா, அது போல எங்கள் ஃபேன் நாங்கள் எங்கள் எங்களுடைய அந்த ஃபேன் பாய் சம்பவம்ன்றாங்கன்னா அதை நீ செஞ்சுட்ற, அதனால் உனக்கு எப்பயுமே எங்கள் மத்தியில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சுப்புராஜுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்சனுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை, மிகப்பெரிய ஒரு அன்பு அவங்களுக்கு ரசிகர்களுக்கு இருக்கு. நீங்கள் ஜெயிலரு Jailer 2 நெல்சன் பண்ணுறான்னு உடனே கொண்டாடி தீர்த்தாங்க மக்கள். அதுக்கு அடுத்து இப்போ அடுத்த படமும் இவர் நெல்சன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னும் போது வந்து அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஜெயிலரு, ஜெயிலருக்கு அடுத்து வேட்டையன், வேட்டையனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கூலி, இப்போ Jailer 2. ஸோ ரெண்டு படம் கேப்பு. அடு அடுத்த ஒரு படம் இப்போ Sundar C படம், அதன் பிறகு வருகிற படம் வந்து நெல்சன் பண்ணும்போது அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமாக விருப்பமாக இருக்குது. அதுவே ரஜினியினுடைய விருப்பமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரஜினியினுடைய அடுத்த மூன்று படங்கள் Jailer 2, Sundar C தலைவர் படம், அதுக்கு அடுத்து மீண்டும் நெல்சனோடு இணைவதற்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்க நல்லா தான் இருக்குது, நடந்தாலும் நல்லா தான் இருக்கும்.